Hi friends, welcome to social team Padhu channel. கூழ் செய்கிற ப்ராசஸை ஆரம்பித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அலுமினிய பாத்திரம் மத்தியானம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது விலை எவ்வளோன்னு கூட ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், போய் பாருங்கள். இது என்னென்னா சபீனா ஃப்ரெண்ட்ஸ். சபீனாவை நல்லா தண்ணியில் குழச்சிட்டு கீழே பாட்டம்லேயும் இந்த மாதிரி சுற்றியும் நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பில் ஏற்றும் போது கறி அந்த அளவுக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் இந்த மாதிரி மஞ்சள் நல்லா பூசிக்கலாம். புது பாத்திரம் இல்லைங்களா, அதுக்கு வந்து மஞ்சள் பூசி அதுக்கப்புறம் குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து கூழுக்கு ஏற்றுவோம். அடுப்பில் ஏற்றுறதுனால சில பேர் வேப்பிலை கட்டுவாங்க. ஆனால் பச்சை வேப்பிலையை கட்டி அது நெருப்பில் இது பண்ணுறது எனக்கு இஷ்டம் கிடையாது. அதனால் நம்ம வந்து கூழ் இறக்கிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு பண்ணும்போது நம்ம வேப்பிலை கட்டிக்கலாம். நாலு பொட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து பட்டை போடுவாங்க, நமக்கு பட்டை வழக்கம் கிடையாது, பொட்டு வைக்கிறது தான் வழக்கம். அதுக்கப்புறம் வந்து கல் வச்சு அடுப்பு வச்சாச்சு. மொத்தம் ஒம்பது கல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, பின்னாடி ரெண்டு, அதுக்கப்புறம் மேலே மூணு கல் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுப்பை, அப்போ நல்லா அந்த குண்டான் போய் நல்லா நிற்கும். நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோன்னா அந்த மூணு அப்படியே வரிசையாக வைப்போம் தெரியுங்களா, அப்போ ஆடும். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த தீயும் அழகாக உள்ளே போயிட்டு அலப்பாயாமல் இருக்கும். ஸோ நான் வந்து மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து குங்குமமும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமமும் நான் வந்து ஒரு ஒம்பது பொட்டு வர மாதிரி குங்குமம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம வந்து கோலம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் போட்டுட்டு தான் நம்ம வந்து அடுப்பை மூட்டணும். ஆக்சுவலாக வந்து மழை வந்துருமோ காற்றடிக்குமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு நான் அடுப்பை மூட்டும்போது. இறக்கும்போது ஏழரை மணி ஆயிடுச்சு. எங்கே வந்து காற்று நல்லா அடித்து அலப்பாயுமோ ரொம்ப கஷ்டப்படுவோமோ அப்படின்னு நினச்சேன். இல்லை, நல்லா அப்படியே அமைதியாக நல்ல ப்ளசண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் கோலம் போட்டாச்சு. அரிசி மாவில் தான் வந்து கோலம். இந்த மாதிரி அழகாக வந்து பார்ட்ரு கட்டி கோலம் போடுங்க செங்கல்ல. இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமாக ட்ரெடிஷ்னலாக செய்கிற முறை. வழக்கமாக கேஸில் தானே நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி அடுப்புலையே நம்ம வந்து பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நமக்கு வந்து இயற்கையோட அருளோட அம்மன் இது வந்து நமக்கு அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வாசலில் அடுப்பு வச்சு பண்ணுறது. ஸோ இது எப்படி பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கூட ராதிகா இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் எல்லா விதத்துலேயும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பழக்கம், அடுப்பு வச்சு செய்கிறதெல்லாம். ஸோ கூட வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஆக்சுவலாக கற்பூரம் ஏற்றி அதை ஏற்றுறத நான் வந்து உங்களுக்கு வீடியோ காமிக்கல, வீடியோ எடுக்க முடியல. கற்பூரம் ஏற்றிட்டு கடகடன் அந்த இதில் செஞ்சு ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்களா, சூப்பராக வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாத்திரத்தை நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு அது தண்ணி நல்லா கொதித்த பிறகு பச்சரிசி நொய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வேக வைக்கணும். இப்படி தான் கூழு ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.